ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம கார்டனில் வளர்கிற பல பெரிய ரோஜா செடிகளை சில நேரங்களில் பிடுங்கி வேற ஒரு தொட்டியில் மாற்றி நடவு பண்ணுறோம். இந்த மாதிரி நடவு பண்ணுற செடிகள் மறுபடியும் எப்படி துளிர்த்து வந்திருக்குன்னு இன்றைக்கி உங்களுக்கு ரிசல்ட்டு காமிக்க போகிறேன். நம்ம கார்டனில் பெரும்பாலும் இந்த மாதிரி நடவு பண்ணுற செடிகள் நல்லாவே துளிர்த்து வந்து மறுபடியும் கொத்து கொத்தாக நிறைய பூக்களும் பூத்துருக்கு. இப்போ இந்த மாதிரி இந்த தொட்டியில் நடவு பண்ணிட்டோம். நம்ம நடவு பண்ண செடி எந்த அளவுக்கு துளிர்களோட நல்லா இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நடவு பண்ணுற செடிகள் மூணாவது வாரத்திலிருந்து நல்லா துளிர் விட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த துளிர்களெல்லாம் மொட்டுக்கள் வந்து எல்லாமே பூக்க தொடங்கும். நம்ம தயாரிக்கிற மண்கலவை நல்ல ஒரு காற்றோட்டத்தன்மையாக ரோஜா வளர்கிறதுக்கு உகந்ததாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி செடி துளிர்த்து வரும். மண்கலவை பசைத்தன்மையோடு நம்ம தயாரிச்சிருந்தோன்னா வேர் பரவ முடியாமல் செடிக்கு துளிர்கள் வராது, கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சிரும். நம்ம மண்கலவை தயாரிக்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு ரோஜா வளர்க்க ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக பூத்து முடிஞ்ச சாமந்தி செடிகளுக்கு நம்ம கொடுத்த பராமரிப்போட ரிசல்ட்டை பார்க்கலாம். சீசன் முடிஞ்ச நேரத்தில் சாமந்தி செடிகள் இந்த மாதிரி காய தொடங்கிரும். அந்த நேரத்தில் செடியோட வேர் பகுதியை மட்டும் நம்ம வச்சுட்டு மீதி அப்படியே கட் பண்ணி விட்டுறணும். அப்படி விடும்போது அடியிலேருந்து மறுபடியும் நிறைய துளிர்கள் வந்து அந்த செடியை அடுத்த சீசனுக்கு நல்லா வளரும். இப்போ பாருங்கள், இந்த செடியில் அந்த ஸ்டெம் பக்கத்தில் சின்ன சின்னதாக பூச்சி ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த ஸ்டெம்மை ஒட்டிக்கிட்டு இருக்குது. இதை நான் ஆரம்பத்தில் கவனிக்கலை. இந்த பூச்சி தாக்குதல்னால இந்த செடி சரியாக பூக்கவே இல்லை. இந்த சீசனில் அந்த மொட்டுக்கள்லாம் காய தொடங்கிருச்சு. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறலாங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். இனிமேல் இந்த மொட்டுகள் சரியாக மலராது. இப்போ கட் பண்ணி நம்ம விட்டுறலாம். இப்படி கட் பண்ணி விடும்போது இந்த துளிர்கள் நல்லா வேகமாக வளர தொடங்கும். இதை இந்த தொட்டியிலே நம்ம வச்சு வளர்க்கணுன்னாலும் வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா பிடுங்கி எடுத்து தனி தொட்டியில் வச்சு வளர்க்குறதுனாலும் வளர்க்கலாம். சம்மரை தாண்டி அடுத்த சீசனுக்கு நல்லாவே வரும். இப்போ இந்த மாதிரி செடி முழுசுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணி விட்ட இந்த செடி இப்போ எந்த அளவுக்கு துளிர்த்து வருதுங்கிற ரிசல்ட்டை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ணி விட்ட சாமந்தி செடி எந்த அளவுக்கு துளிர்களோட பச்சை பசேல்னு நல்லா இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு வகையான நாட்டு சாமந்தி. பார்க்குறதுக்கு டெடி பேர் மேரிகோல்டு மாதிரியே இருக்கும். இந்த இலைகளை பாருங்கள், இலைகள் வந்து அப்படியே குவிஞ்ச மாதிரி இருக்கும். இதே மஞ்சள் கலரில் நம்மக்கிட்ட ஒரு படர்ற சாமந்தி கூட இருக்குது. இதுதான் அந்த படர்ற சாமந்தி. இதோட இலை வேறு மாதிரி இருக்கும். நான் ரெண்டு இலையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த நாட்டு சாமந்தி வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வளரும். அந்த படர்ற சாமந்தி தான் தொங்குற மாதிரி வளரும். இது நல்லா உயரமாக செடியாக வளரும்.
இப்போ பாருங்கள் வித்தியாசத்தை. நீங்களும் உங்கள் கார்டனில் இதே பராமரிப்பை சாமந்தி செடிகளுக்கு பண்ணுங்கள். அடுத்ததாக கடுகு, வெந்தயம், வெங்காயத்தோல், காஞ்ச வேப்பிலை இந்த 4 பொருட்களையும் வச்சு ஒரு இயற்கை உரம் ஒன்று தயாரித்து நம்ம கார்டனில் ஒரு குறிப்பிட்ட செடிகளுக்கு நம்ம கொடுத்தோம். குறிப்பாக ரோஜா செடிகளுக்கு கொடுத்தோம். நிறைய துளிர்கள் கொத்து கொத்தாக வந்தது. இந்த தக்காளி செடிகளுக்கும் இந்த உரத்தை நம்ம கொடுக்குறோம். இந்த தக்காளி செடிகள் பூ பூக்கிற நேரத்தில் இருக்குது. பூ பூக்கிற நேரத்தில் இந்த மாதிரி சத்தான உரங்களை கொடுக்கும்போது அந்த செடிகள் நல்ல செழிப்பாக வளர்ந்து நிறைய காய்க்கும். அந்த கடுகு உரம் கொடுத்து 2 வாரத்தில் நம்ம தக்காளி செடிகளை பார்க்குறோம். தக்காளி செடியில் ஒரு பெரிய மாற்றம் தெரியுது பாருங்கள். செடிக்கு வளர்ச்சியும் நல்லா இருக்குது. செடி பச்சை பசேல்லையும் மாறி இருக்குது. அந்த கடுகு உரத்தை ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். அந்த கடுகு உரம் தயாரிக்கிற வீடியோவோட லிங்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். நீங்களும் அந்த உரம் தயாரித்து உங்கள் செடிகளுக்கும் கொடுங்க. பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். அடுத்தது அந்த கடுகு உரத்தை மஞ்சள் கலர் கனகாமர செடிக்கு கொடுக்குறோம். இந்த கனகாமர செடியோட இலைகளை பாருங்கள், வெளிரி போயிருக்கு. இலைகளே மஞ்சள் நிறமாக இருக்குது. இந்த உரம் கொடுத்ததோட ரிசல்ட்டை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கனகாமர செடியை பார்க்கும்போது அந்த உரம் எவ்வளோ நல்ல சத்தான உரம்னு நம்மளே புரிஞ்சுக்கலாம். இலையில ஒரு பெரிய மாற்றம் தெரியுது பாருங்கள். மஞ்சள் கலராக இருந்த இலைகள்லாம் நல்ல கருகருன்னு பச்சையாக மாற தொடங்குது பாருங்கள். அடியில் உள்ள இலைகள்லாம் இந்த மாதிரி வெளிர்ன மஞ்சள் கலராக இருக்குது. மேலே வர்ற இலையை பாருங்கள், நல்ல பச்சையாக புது இலைகள் வருது பாருங்கள். ஒவ்வொரு கிளையிலுமே அந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். மேலே இருக்கிற புது துளிர் கருகருன்னு வருது. செடியும் நிறைய பூக்களோடையும் இருக்குது. செடியே நல்லா பளிச்சுன்னு மாறி இருக்குது. இந்த ரிசல்ட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில்